என் செல்ல குழந்தையே, மீண்டும் உன் வராகி அம்மா உனக்காக ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இரவு உன்னுடைய பூஜை அறையில் அம்மா சொல்கின்ற இந்த மூன்று பொருட்களையும் கலந்து நீ ஒரு நீரை தயார்படுத்த வேண்டும். அந்த நீரை இனி நீ குளிக்கின்ற ஒவ்வொரு நாளும் அந்த தண்ணீரில் கொஞ்சமாக கலந்து குளிக்க வேண்டும். நீ மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அதை கலந்து அந்த நீரில் குளித்து வந்தால் கிடைக்கப் போகின்ற பலன் என்னவென்று இப்பொழுது சொல்கின்றேன். என் தங்கமே, முதலாவதாக உடலில் இருக்கின்ற நோய்கள் விலகி ஓடும். இரண்டாவதாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற குழந்தையை நீ தெய்வமான ரூபத்தில் காண்பாய். அதாவது அவர்களினுடைய நடவடிக்கைகளில் எல்லாம் மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு தன்னுடைய குழந்தைகளினுடைய நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது மனதிற்கு வேதனையாக இருக்கின்றது. பெரியவர்களை மதிப்பதில்லை, நாம் சொல்கின்ற பேச்சினை கேட்பதில்லை என்று பல மனக்கசப்புகள் குழந்தைகள் மூலமாக இன்று நிறைய பேருக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. அதுபோல இருப்பவர்களுக்கு இந்த நீரில் குளிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த குழந்தைகளுக்குள் தெய்வத்தன்மை இறங்கி அவர்களின் மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். அதுபோல செல்வ வளம் உன்னுடைய இல்லம் தேடி வரும். உன்னுடைய இல்லத்தில் செல்வம் அதிகரிக்கும். என் தங்கமே, நினைத்தது ஒன்றும் நடப்பதும் வேறொன்றுமாக இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாறி நீ நினைத்தது எல்லாம் நினைத்தபடியே உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்கள் எல்லாமே உனக்கு நல்லதை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு நீரை இன்று இரவு நீ தயார்படுத்தி வைத்துக்கொள். என் தங்கமே, ஏற்கனவே நேற்று அம்மா உனக்கு பச்சை கற்பூரத்தை தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கச் சொல்லி இருக்கின்றேன். அது எதற்காக என்ற விளக்கத்தையும் நான் கொடுத்திருக்கின்றேன். அதிகாலையில் இந்த பச்சை கற்பூரத்தை வாசலில் வைத்து எரித்து விட வேண்டும் என்று அதை நேற்று செய்யாதவர்கள் இன்று இரவு செய்யும் பொழுது நாளை மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்கள் நடக்கும்.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல மாற்றங்கள் இன்று இரவிலிருந்து தொடங்கப் போகின்றது. அதற்கு அச்சாரமாகத்தான் அம்மா இந்த இரண்டு பரிகாரங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். என் தங்கமே, பச்சை கற்பூரத்தினுடைய தன்மை என்னவென்பதை நீ புரிந்து கொள்வாய். அதுபோல அம்மா சொல்கின்ற இந்த மூன்று பொருட்களையும் இன்று இரவு நீ நீரில் கலந்து வைக்க வேண்டும். அது என்னவாக இருக்கும் என்றால், என் தங்கமே, முதலில் அதை கலந்து வைக்கக்கூடிய பாத்திரம் செம்பாலான பாத்திரம் அல்லது மண் பானையிலான பாத்திரம். இவை இரண்டில் ஏதோ ஒரு பாத்திரத்தை எடுத்து வைத்துக்கொள். என் தங்கமே, அதில் நான் சொல்வது போல நிரம்ப நீர் ஊற்றி வைத்துக்கொண்டு கொஞ்சமாக கல் உப்பு, அதிகம் கிடையாது, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவில் ஒரு பாதி அளவு கல் உப்பினை உள்ளே போட்டுவிட வேண்டும். அதன் பிறகு அதனுள்ளாக கொஞ்சம் படிகாரம். படிகாரம் என்றால் நிறைய பேருக்கு இன்று தெரிவதில்லை. என் தங்கமே, வீட்டின் நிலைவாசலில் அந்த காலத்தில் நிறைய பேரினுடைய இல்லத்தில் இந்த படிகார கல்லைத்தான் கட்டியிருப்பார்கள். கண் திருஷ்டி அவர்களை விட்டு விலகுவதற்காக பயன்படுத்தக்கூடிய முதன்மையான பொருளில் படிகார கல்லும் உண்டு. பார்ப்பதற்கு ஏறக்குறைய கற்கண்டு போல வெண்மையான நிறத்தில் இருக்கும். என் தங்கமே, நீ கடைகளில் கேட்டால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். இந்த படிகாரக்கல் ஒரு சிறிதளவு. அதுபோல பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தினுடைய மகிமை உனக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான். ஒரு பச்சை கற்பூரத்தை சிறிதளவு மெல்லிதாக நுணுக்கி அதையும் அந்த நீரில் போட்டுவிட வேண்டும். என் தங்கமே, இந்த மூன்றையும் அப்படியே உள்ளே போட்டுவிட்டு உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. என் தங்கமே, அடுத்த நாள் காலையில் நீ குளிக்கும் பொழுது இதிலிருந்து சிறு துளி அளவு எடுத்து குளிக்கின்ற நீரில் கலந்து குளிக்கால் போதும். என் தங்கமே, ஒவ்வொருவருக்கும் இதிலிருந்து கொஞ்சமாக நீரை அவர்கள் குளிக்கின்ற தண்ணீரில் கலந்து குளிக்க வைத்தால் போதும். இது முடியும் வரை இந்த நீரை பயன்படுத்தி கொள்ளலாம். அதன் பிறகு மீண்டும் இது போல நீ சேர்த்து வைத்து கொண்டு கலந்து வைத்துவிட்டு குளிக்கலாம். மாற்றங்கள் நடந்த பிறகு மற்றவர்களுக்கு நீ சொல்ல வேண்டும்.
நீ எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறிய பிறகு மற்றவர்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்கலாம். முதலில் நீ நம்பிக்கையோடு செய்து அதன் பலனை அடைய முயற்சி செய். என் குழந்தையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் எல்லோருக்கும் நடக்காது. ஒரு சிலருக்கு அவர்கள் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையின் பலனாக உடனடியாக நடந்துவிடும். சிலருக்கு நீண்ட நாட்கள் கழித்துதான் அந்த விஷயம் நடக்கும். அதுபோல யாருக்கு கொடுப்பினைகள் இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் இந்த விஷயம் நிச்சயமாக பலன்களை கொடுத்துவிடும். என் தங்கமே, ஒருவேளை உனக்கு நடக்கவில்லை என்றால் கூட மற்றவர்களுக்கு எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லிவிடாதே. எதற்காக அம்மா இப்படி சொல்கிறாள் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றலாம். எதற்காகவென்றால் என் தங்கமே, உனக்கு நடக்காத ஒரு விஷயம் இன்னொருவருக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் உனக்கு இல்லாத நம்பிக்கை அவர்களுக்கு அதிகமாக இருக்கலாம். அதனால் வாழ்க்கையில் நடக்கின்ற சில நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கவில்லை என்பதற்காக மற்றவர்களுக்கும் நடக்காது அல்லது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக எந்த விதமான செயல்களையும் எப்பொழுதுமே செய்யக்கூடாது. இங்கேயே அம்மா நிறைய பேரினுடைய வார்த்தைகளை பார்க்கின்றேன். ஒன்றும் நடக்கவில்லை, எதுவும் நடக்கவில்லை என்று. உனக்கு நடக்கவில்லை என்பதற்காக மற்றவர்களுக்கும் நடக்காது என்று ஒருபோதும் எண்ணிவிட முடியாது. அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை ஒரு நாளும் பொய்யாக்கிவிடக்கூடாது. எல்லோருக்குமே தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையின் பலன்தான் கிடைக்கும். நம்பிக்கை எந்த அளவிற்கு ஒருவருக்கு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் நல்லது ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். நம்பிக்கையோடு தெய்வத்தை கையெடுத்து வணங்குகின்றவர்கள் யாருமே வாழ்க்கையில் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. அம்மா சொன்னது போல இந்த நீரை நம்பிக்கையோடு தெய்வங்களை வணங்கி நீ கலந்து வைக்க வேண்டும். உன்னுடைய குல தெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீ மனதார வணங்க வேண்டும். இருவரும் உன்னோடு வந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க கூடியவர்கள். அதனால் அவர்களை மறக்காமல் வணங்கிக் கொண்டு இந்த நீரை கலந்து வைத்து நிச்சயமாக என் குழந்தை நீ குளித்து பார். குளிக்க குளிக்க வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்ததை விடவும் உன்னுடைய உடல்நிலையில் பல மாற்றங்கள் ஏற்படும். செல்வ வளம் உன்னுடைய இல்லத்தை தேடி வரும். அதுபோல குழந்தைகளினுடைய மனநிலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்படி வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை அடைவதற்கான ஒரு நல்ல நீரை நீ விட்டு விடாதே என் தங்கமே.
ஒவ்வொரு முறையும் நான் உனக்கு ஒவ்வொரு நல்ல செய்தியை சொல்லும் பொழுதும் நீ என்ன நினைக்கிறாய் என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் நான் சொல்வது நல்ல விஷயம். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் செல்வதும் உன்னுடைய விருப்பம். வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை அடைந்த என்னுடைய பிள்ளைகளின் வரிசையில் நீயும் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். என்னிடத்தில் வந்து ஒவ்வொரு முறை நீ உன்னுடைய வேதனைகளை சொல்லும் பொழுதெல்லாம் அம்மா உனக்காக அதற்கான தீர்வினை தேடுகின்றேன் அல்லவா? அதில் ஒரு முக்கியமான தீர்வுதான் இந்த தீர்வு என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றைய இரவை பயன்படுத்திக்கொள். நாளைய விடியலில் உனக்கான மனத்தெளிவை நீ பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக ஆற்றுகின்ற பங்கு அளப்பெரியது. உன்னால் உணர முடியாமல் போனாலும் செய்வது உண்மை என்பதை மட்டுமாவது நீ ஒப்புக்கொள்ள வேண்டும். அம்மா நீண்ட நாட்களாகவே உன்னை ஆராய்ந்து உனக்கான நல்லதை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஒருபோதும் எந்த விஷயத்தையும் தவிர்த்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.